தொக்கா வந்து சிக்கின ஆதிரை அண்ட் அரோரா. அப்புறம் பிக் பாஸ்ல தாடி பாய்க்கும் அக்காவுக்கும் காதல் வந்துடுச்சாமே. ஸோ என்ன நடந்துச்சு, யார் அவங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் வீட்டில் காதல் உருவாகியே ஆகணும் அப்படிங்கிறது எழுதப்படாத ஒரு விதியாக இருக்குது. இந்த நிலையில தான் 9வது சீசனில் யாருக்கோ யாருக்கோ காதல் வருமோ அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் காத்திருந்தாங்க. துஷாரும் அரோராவும் எப்போ பார்த்தாலுமே ஒன்றா இருந்தாலும் அது காதல் இல்லை அப்படிங்கிற மாதிரி விமர்சிக்கப்படுது. காதல் யாருக்கு எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியாது. இந்த நிலையில தான் நேற்றைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா கம்ருதீனுக்கும் விஜய் பார்வதிக்கும் இடையே திடுக்குன்னு காதல் மலர்ந்துருச்சு. ஸோ இதுதான் இந்த சீசனோட முதல் காதல். இனி கம்ருதீன் பார்வதியினுடைய ஆட்டத்தை பாருங்க மக்களே அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் சொல்லிட்டு வராங்க. இத்தனை நாளாக அந்த கம்ருதீன் பார்வதி பக்கமே போகலை. இந்த நிலையில ஒரு முன்னாள் காதலி கதையை சொல்லி அந்த பெண்ணை பார்த்தா பார்வதி மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த பார்வதிக்கும் கம்ருதீனுக்கும் இடையே காதல் வரும்னு சத்தியமாக ரசிகர்கள் யாருமே எதிர்பார்க்கல. இது எங்கே போய் முடிய போகுதோ அப்படிங்கிற மாதிரியும் சிலர் சொல்லிட்டு வராங்க. ஹலோ ஹலோ, இது காதல் கிடையாது, முக்கோண காதல் அப்படிங்கிற மாதிரி சிலர் கிளப்பி வந்துட்டு இருக்கிறாங்க. முக்கோண காதலா, அது எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்டால் கம்ருதீனுக்கும் அரோராவுக்கும் இடையே ஃபீலிங்ஸ் இருக்குது. அரோராவை அதுவும் துஷார் ப்ரோ முன்னாடியே தன்னோட தோளில் உட்கார வச்சு ஒர்க் அவுட் எல்லாமே பண்ணாரு கம்ருதீன். மனசில் ஆசை இல்லாமலாம் ரெண்டு பேரும் அப்படி நடந்திருப்பாங்க. அதனால் ஏற்கனவே இருந்த காதலில் லேட்டஸ்ட்டாக வந்து சேர்ந்திருக்கிறவர் தான் விஜய் பார்வதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படியும் இந்த பிக் பாஸ் வீட்டு காதல் பிரேக்கப்பில் தான் போய் முடியும். கம்ருதீன் வெளியே போனதுக்கு அப்புறமா ஒரு நல்ல முஸ்லீம் பெண்ணாக பார்த்து நிக்கா பண்ணிட்டு போயிடுவார். பார்வதி அக்கா ஒன்று மொரட்டு சிங்கிளாகவே இருந்துடுவாங்க. அப்படி இல்லைன்னா மதுரைக்கார பையனாக கட்டிக்குவாங்க. இந்த மாதிரியும் சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. கம்ருதீன் பார்வதியினுடைய காதல் பேச்சு கிளம்பி 24 மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ள அது முக்கோண காதல் பிரேக்கப் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த நிலையில் தீபாவளிக்கு தான் டபுள் எவிக்ஷன் இல்லாமல் ஏமாத்திட்டீங்க பிக் பாஸ், அதனால் இந்த வாரமாச்சும் டபுள் எவிக்ஷன் வச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ஸோ அரோரா அண்ட் ஆதிரையை கிளப்பி விடுமாறும் சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில இந்த வாரத்துக்கான எவிக்ஷனுக்கான நாமினேஷன்ல அரோராவும் ஆதிரையும் வர டபுள் எவிக்ஷன் நடந்தே தீரணும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் ஒத்த காலில் நிற்கிறாங்க. இந்த வாரம் கானா வினோத்தோ நாமினேஷனுக்கு வந்திருக்கிறாரு. ஆனால் அவரை வெளியே அனுப்பிட்டா பிக் பாஸ் நிகழ்ச்சி எப்படி நடத்துவாங்க? ஸோ அதனால கானா வினோத் நிச்சயம் காப்பாற்றப்படுவார் அப்படிங்கிற மாதிரி அவருடைய ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையே ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஏன் காத்திருக்கணும், பேசாமல் ஒரு மிட் வீக் எவிக்ஷன் வைக்கலாமே பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரியாவும் பிக் பாஸுக்கு ஐடியா கொடுத்துட்டு வராங்க பார்வையாளர்கள். இந்த வாரம் ரெண்டு பேரை வெளியேற்றாமல் ஓய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவோட தான் ரசிகர்கள் இருக்கிறாங்க போல. ஸோ எனிவே இந்த வீக் யார் எவிக்சானா நல்லா இருக்கும் அண்ட் இப்போ புதுசாக முளைச்சிருக்கிற கம்ருதீன் அண்ட் பார்வதியினுடைய காதல் குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.